ஹலோ, இன்றைக்கி நம்ம Movies and Aspects 3BHK படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்தார்த், சரத்குமார், தேவயானி, மீதா ரகுநாத்லாம் நடிச்ச ரிலீஸ் ஆயிருக்கு. எட்டு தோட்டாக்கள்ன்ற படத்தை டைரக்ட் பண்ண ஸ்ரீ கணேஷ் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக இருக்கும், ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை இந்த படம் வந்து பூர்த்தி பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோரி ட்ரெய்லர்லேயே நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு சொந்த வீடு வாங்கணுன்ற அந்த ஒரு பிளாட் தான் இந்த படத்தோட ஃபுல் கதை. ஸோ வந்து சரத்குமாரும் தேவயானியும் அந்த ஒரு வாடகை வீட்டில் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறாங்க. அவர் வந்து சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சி ரொம்ப நாளாக சேர்த்து வைக்கிற காசுலாம் எதிர்பாராத ஒரு ஒரு எக்ஸ்பென்ஸால் காலி ஆகிட்டே இருக்குது. குழந்தைங்க படிப்பு, கல்யாணம், யூஸ்வலாக எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் நடக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி செலவாகிட்டே இருக்குது. ஸோ அவரால் வந்து அந்த சொந்த வீடுன்ற அந்த லட்சியத்தை வந்து அடைய முடிஞ்சிச்சா, இல்லை அந்த லட்சியத்தில் அடைய முடியாமே அவர் இதுவானாரா அப்படின்றது தான் கடைசி வரைக்கும் அந்த சொந்த வீடுன்ற இதுக்கு போகாமே கஷ்டப்பட்டாரா அப்படின்றது அந்த படத்தோட கதை. ஸ்டோரியாக வந்து நல்ல மிடில் கிளாஸ்லாம் ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகக்கூடிய ஸ்டோரி. ஸோ ஸ்டோரியாக வந்து 10க்கு 8 தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரீன் பிளே. ஸ்க்ரீன் பிளேன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளாட் இது. ஏன்னா வந்து ஈஸியாக வந்து எல்லா ஆடியன்ஸ், ஒரு 90% ஆடியன்ஸ் வந்து இந்த ஆசை இருக்கும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிளாட்டை வச்சு எல்லாரையும் ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஆனால் எதாலன்னா எமோஷன்ஸ் மூலியமாக, பயங்கரமான ஒரு எமோஷனல், அதாவது அவங்கள ஏன் இந்த சொந்த வீடு வேணும், அவங்களுக்கு ஏன் அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட், வாடகை வீட்டில் அவங்க என்னென்ன சிரமங்கள்லாம் எதிர்கொள்கிறாங்கன்றதை அழுத்தமாக காட்சிப்படுத்தினா தான் நமக்கு அது கனெக்ட் ஆகும். பட் வந்து அந்த அளவு வந்து இதை அந்த சீன்ஸ்லாம் அழுத்தமாக காட்சிப்படுத்தலை. அண்ட் இன்னொன்று வந்து செகண்ட் ஹாஃபில் என்ன ஆகுதுன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஓரளவு அந்த சில சின்ன சின்ன அந்த சிரமங்களெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் வந்து படம் வந்து கொஞ்சம் முக்கியமான அந்த பிளாட்டை விட்டு கொஞ்சம் அங்கங்கே வெளியே போயிட்டு வர மாதிரி தோணும். அதனால் வந்து ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து 10க்கு வந்து ஒரு 7 தான், 6 தான் தரலாம் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து இன்னுமே வந்து அழுத்தமான காட்சிகள், ஏன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு காமெடியோ இல்லை வந்து ஒரு ஆக்ஷனோ இல்லை எதுவும் வேறு எதுவும் உங்களை ட்விஸ்ட்டு அதெல்லாம் காப்பாற்ற போகிறதில்ல. நல்லா ஆடியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுற மாதிரியான எமோஷ்னலான சீன்ஸ் தான் வந்து இந்த படத்தை உங்களுக்கு வந்து ஜெயிக்க வைக்கும். ஸோ அந்த விதத்தில் அந்த மாதிரியான சீன்ஸ் சரியாக எழுதாததுனால ஸ்க்ரீன் பிளேக்கு 10க்கு 6 தான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து டேரக்ஷனாக வந்து இந்த ஸ்க்ரீன் பிளே ஒர்க்கை தவிர மற்றது நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ டேரக்ஷனாக வந்து 10க்கு 7 தரலாம். அண்ட் ஆக்டிங்கில் வந்து சொல்லணும்னா நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாம். சித்தார்த் சூப்பராக பண்ணியிருக்காரு. சரத்குமார் சார் வந்து அவரோட கேரக்டர் பண்ணியிருக்காரு நல்லா. பட் நிறைய இடத்துல ஒரே ஒரு எமோஷன்ஸ் தான் அவர் வெளியே காமிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான ஒரு எமோஷன்லேயே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அது கொஞ்சம் டேரக்டர் அவர்கிட்ட வந்து வேறு மாதிரி சில எமோஷன்ஸ்லாம் வேலை வாங்கியிருக்கலாம். அண்ட் தேவயானி மேங்கு சுத்தமாக ஸ்கோப்பே தரல. ஒரு சீனில் கூட அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண சான்ஸே தரல.
அது ஒரு சின்ன மைனஸ் தான். மேபி அவங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்கோப்லாம் கொடுத்துருந்தா நல்லா இன்னும் ஆக்டிங் அவங்களுக்கு நல்லா பண்ணக்கூடிய ஆள் நல்லா வந்திருக்கலாம். ஸோ ஆக்டிங் வந்து 10க்கு 7 தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மியூசிக். மியூசிக் வந்து இந்த படத்துக்கு வந்து அந்த அழுத்தமான காட்சிகள் இல்லாததுனால வந்து மியூசிக் ஓரளவு தான் வந்து மியூசிக் டைரக்டருக்கு வேலை இருந்துச்சு. அந்த வேலையை வந்து அவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ 10க்கு 8 தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ். சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் மீதா ரகுநாத் வந்து அவங்களோட லெவலு தாண்டின ஒரு மெச்சூரிட்டியான கேரக்டர் அவங்களுக்கு. அந்த மெச்சூரிட்டி அவங்களால ஹேண்டில் பண்ண முடியலன்னு தான் ஒரு சீனில் சொல்லணும். அது வந்து நம்ம அவங்க எமோஷனை கொட்டி நடிச்சிருக்காங்க, பட் நம்மளால் அதில் கனெக்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருக்குது. அதனால் அந்த ஆக்டிங் கொஞ்சம் லைட்டாக ஓவர் டோஸாக கூட தோணும் அந்த சீனில். அண்ட் மற்ற சப்போர்ட்டிங் காஸ்ட்னு ஹீரோயினாக வரவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ சப்போர்ட்டிங் காஸ்ட்டுக்கு 10க்கு 7 தரலாம். நெக்ஸ்ட் வந்து எடிட்டிங். எடிட்டிங் வந்து படம் போயிட்டே இருக்குது, திடீர்னு ஒரு சீன்லேருந்து இன்னொரு சீன் டப்பு டப்பு டப்புன்னு ஜம்ப் ஆகி போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கண்டினியூஷனே இல்லை. திடீர்னு போயிட்டே இருக்கிறப்போ 2 இயர்ஸ் கழிச்சு 5 இயர்ஸ் கழிச்சுன்னு டக்குன்னு போடுற மாதிரி இருக்குது. அந்த கண்டினியூட்டி வந்து கொஞ்சம் பெருசாக நமக்கு வந்து அந்த யதார்த்தமான படத்துக்கு இவ்வளோ டக்கு டக்குன்னு ஜம்ப் பண்ண தேவையில்லை. ஸோ எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். 10க்கு 7 தரலாம். சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு, 10க்கு 8 தரலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ், மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் பெருசாக எந்த மிஸ்டேக்ஸும் அவ்வளோ தெரில, 10க்கு 8 தரலாம். ப்ரொடக்ஷன் வந்து நல்லா, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நல்லா ப்ரொமோஷன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆன்லைன் ப்ரொமோஷன்ஸ் ஆகட்டும், அண்ட் பேனர்ஸ் வைக்கிறது அதெல்லாமும் நல்லா நடந்துச்சு, ஆஃப்லைன்லேயும் நல்லா நடந்துச்சு. ஸோ 10க்கு 8 தரலாம். ஸோ ஓவராலாக வந்து இந்த படத்துக்கு 74 மார்க்ஸ் வருது. ஏன்னா வந்து என்னதான் ஒரு கதையாக நல்ல கதையாக இருந்தாலும் அதை வந்து எடுக்கிற விதம் வந்து ஆடியன்ஸ் கூட நல்லா கனெக்ட் ஆகணும். அந்த விதத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு சின்ன இதுதான். பட் ஆனால் ஒரு நல்ல முயற்சி தான் இது. சில சீன்ஸ் வந்து சில ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகலாம், பட் எல்லாரும் ஓவராலாக வந்து ஒரு மன திருப்தியோட படத்தை பார்த்துட்டு வருவோமானா அதுக்கு ஒரு கேள்விக்குறி தான். பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்கான பில்டிங், பட் பேஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் வீக்கான பேஸ்மெண்ட் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்த மூவியோட ரிவ்யூவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.